வணக்கம் நேயர்களே, நாம் இன்று இந்தியாவின் மக்கள் ஜனாதிபதி என்று போற்றப்படும் டாக்டர் தெய்வ திரு அப்துல் கலாம் அவர்களின் ஜாதகத்தில் உள்ள யோகங்களையும் தோஷங்களையும் பற்றி இந்த காணொலியில் காண்போம். இது உங்களுக்கு ஜோதிட யோகங்கள் மற்றும் தோஷங்களை பற்றி புரிந்து கொள்ள உதவியாக இருக்கும் என நம்புகிறேன். திரையில் காட்டப்படும் ஜாதகப்படி அப்துல் கலாம் அவர்கள் கடக லக்னத்தில் பிறந்தவர். இவரது ஜாதகத்தில் இரு பஞ்சமகா புருஷ யோகங்கள் உள்ளன. அவை இரண்டுமே இரு முக்கிய சுப கிரகங்களான குரு மற்றும் சுக்கிரன் மூலம் அமைந்துள்ளதை காணலாம். முதலாவதாக குரு லக்னத்தில் உச்சம் பெற்று ஹம்ச யோகத்தை கொடுக்கிறார். குரு பகவான் ஒருவர் ஜாதகத்தில் ஜென்ம லக்னத்திற்கு கேந்திரமாகிய நாலு ஏழு பத்தில் ஆட்சி உச்சம் பெற்று காணப்பட்டால் ஹம்ச யோகம் உண்டாகிறது. இந்த யோகத்தால் நல்ல உடலமைப்பு, மற்றவர்களால் மதிக்கப்படும் உன்னத நிலை, ஒழுக்கமான வாழ்வு போன்ற நற்பலன்கள் யாவும் உண்டாகிறது. அடுத்ததாக சுக்கிரன் லக்னத்திற்கு நான்காம் வீட்டில் ஆட்சி பெற்று மாளவிய யோகத்தை கொடுக்கிறார். இதனால் நீண்ட ஆயுள், நிலையான செல்வம், நிலைத்த புகழ், வசதியான வாழ்க்கை ஆகியன உண்டாகிறது. மாளவிய யோகத்தை குரு சுக்கிரன் கொடுத்தாலும் மிக பெரும் தோஷத்தையும் சுக்கிரன் அவருக்கு செய்துள்ளார். முதலில் கேந்திராதிபதி தோஷம் என்றால் என்ன என்று பார்ப்போம். இயற்கை சுப கிரகங்களான குரு, சுக்கிரன், ஒளிரும் சந்திரன், பாவிகளோடு சேராத புதன் போன்ற கிரகங்கள் ஒருவர் ஜாதகத்தில் கேந்திர அதிபதிகளாக வந்து கேந்திர ஸ்தானத்திலேயே வலுப்பெற்று அமரும் போது அக்கிரகங்கள் நமது இயற்கை சுபத்தன்மையை இழந்து விடுகின்றன. இந்த விதியின் அடிப்படையில் இவரின் ஜாதகத்தில் நான்காம் இட அதிபதியாக வரும் சுக்கிரன் அதே வீட்டில் ஆட்சி பெற்று முழு வலு அடைந்து விட்டார். எனவே அவரின் முக்கிய காரகமான வாழ்க்கை துணை அமையவிடாமல் மறுத்துவிட்டார். மேலும் இவர் வாழ்வை மறுத்து எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார். இவரின் ஜாதகத்தில் இரண்டாம் வீடு அதிபதி சூரியன் மூன்றாம் இடமான கன்னியில் இருந்தாலும் அவர் தன் நீச வீடான துலாமை நெருங்கிவிட்டார். அவர் பிறந்தது ஆவணி கடைசியில். எனவே சூரியன் கன்னி துலாம் ராசி சந்தியில் உள்ளார். குடும்பஸ்தான அதிபதி நீசமானதால் இவருக்கென்று குடும்பம் அமையவில்லை. மேலும் ஏழாம் அதிபதி சனி ஆறில் மறைந்துவிட்டார். திருமண வாழ்வு அமைவதற்கு இதுவும் காரணமாகும். ஆறாம் அதிபதி உச்சம் பெற்று மிகுந்த வலுவுடன் உள்ளார். லக்னாதிபதி சந்திரனுக்கு குரு நண்பர். நாட்டிற்கு சேவை புரியும் துறையில் பணியாற்றினார். பத்தாம் இட அதிபதி செவ்வாய். பத்தாம் இடம் மேசம், நெருப்பு ராசி. செவ்வாய் ஒரு போர் வீரன். எனவே டிஆர்டிஓ என்னும் பாதுகாப்பு ஆராய்ச்சி துறையில் பணியாற்றினார். போக்ரான் அணுகுண்டு பரிசோதனை மூலம் இந்தியாவின் இராணுவ பலத்தை உலகிற்கு பறைசாற்றினார்.
அடுத்ததாக புதன் தைரிய வீரிய கீர்த்திஸ்தானமான மூன்றாம் வீட்டில் உச்சம். கல்விக்காரகன் புதன் மிக வலுவாக உள்ளதால் இவர் கல்வி பெற்று அதன் மூலம் புகழ் ஈட்ட முடிந்தது. மூன்றாம் வீடு புத்தகங்களை எழுத காரகம் வகிக்கிறது. இவர் சுமார் பதினேழுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதியுள்ளார். கேதுவுடன் புதன் இணைந்துள்ளதால் இவரின் எழுத்துக்கள் பொன்மொழிகளாக போற்றப்படுகின்றன. இளைஞரை இளைஞர்களே கனவு காணுங்கள் என்று விழிப்புணர்வை ஏற்படுத்திய அப்துல் கலாமின் நிறைவேறாத கனவு விரைவில் நிறைவேற வேண்டும். நன்றி. இதுபோன்ற மேலும் பல ஜோதிட சம்பந்தமான விளக்கங்களை தெரிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.